തിരുവനന്തപുരം ജില്ലാ പ്രസിഡന്റുമായ ശ്രീധനീഷ് ചന്ദ്രനെ ക്ഷണിച്ചു

ने आई श्री तनिशा नरेश जी और भगवान नर्मदा प्रवचन के सूत्र 7 9 8 16 से इन अवधारणाओं से और श्रीनाथ जी पास में वेदांत के विश्वसवेरे में गौरव भगवान जी और के बढ़िया सादर के

வணக்கம் நம்ம எல்லாரும் இந்த சந்தேகம் 512 13 வரதே சந்தோஷப்படுறோம் அதுக்கு இன்னும் இப்ப சார் கூட போராட்டத்தை சந்திச்சிட்டாங்க எல்லாரும் சச்சரவு எல்லாம் எல்லாம் ஒரு விஷயத்துக்கு வந்து அந்த பிரசிடென்ட் ஸ்வீங்கர் தரிசனம்க்கு ரொம்ப நன்றி اننا اپنا خبردار انا جو Yeah, I'm கேச ஆதிரேஷனுக்கு திரு ஆதிரேஷனுக்கு பعتदाई மேபாரமேட் Yeah.